வணக்கம். இறைவன் எல்லோருக்கும் சமமானவர். கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யாவிட்டாலும் வீட்டில் தினமும் இறை வழிபாடு மேற்கொள்வது நல்லது. வீடுன்னு எடுத்துக்கிட்டாலும் பூஜைகளை சரியான முறையில் நம்ம பின்பற்ற வேண்டும். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அசைவம் சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி அசைவம் சாப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு உண்டு. பொதுவாகவே கோவிலுக்கு செல்லும்போது அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம், அசைவ உணவுகள் எளிதில் ஜீரணமாகாது, மந்த நிலை ஏற்படும். இந்த மந்த நிலைமையில் நம்மளால் மனதை முழுமையாக ஒருமுகப்படுத்தி கடவுளை வேண்டிக் கொள்ள முடியாது. ஒருவர் கோவிலுக்குள் நுழைந்தாலே அங்குள்ள பிராணசக்தியை அனைவராலும் எளிதில் உணர முடியும். ஆனால் அசைவ உணவுகளை சாப்பிட்டவங்களால இப்படி பிராணசக்தியை உணர முடியாது. அதனால்தான் கோவிலுக்கு செல்லும் பொழுது எளிமையான உணவுகளை சாப்பிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில வீடுகளில் அசைவம் சமைக்கும் பொழுது அன்றைய தினம் விளக்கு ஏற்ற மாட்டாங்க. ஆனால் தினமும் விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதுதான் நியதி. அதனால் அசைவம் சமைக்க வேணும்னு முடிவு செஞ்சிட்டோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி காலையில் குளித்து விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு வழிபடலாம். மேலும் அசைவ உணவு சமைக்கிறதுனால வாரம் ஒரு முறை வீட்டில் சாம்பிராணி தூபம் காண்பிப்பது அப்படிங்கிறது மிகவும் அவசியம். அந்த மாதிரி செய்யும் பொழுது தான் வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் விலகி வீடு தூய்மை அடையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.